எதிரொலிக்க தான் செய்யும். ஏன்னா இன்றைக்கி மக்கள் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை விட சோசியல் மீடியாவை அதிகமாக பார்க்குறாங்கன்றது தெரியும். அப்படி இருக்கும்போது சோசியல் மீடியாவில் வந்து சீமானுடைய கருத்தியல் வந்து பய பயங்கரமாக வந்து பரவுது. அது வந்து மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆகும் இல்லையா? இவங்ககிட்ட வந்து எல்லாமே பொருளாதார கார்ப்பரேட் கம்பெனிகள், பொருளாதார பக்கபலம் இருக்குது. சுற்றுப்பயணங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் பல கோடிகளை செலவு பண்ணி நடத்துகிறாங்க. seeman கிட்ட அப்படி கோடிகள் க இல்லை. இவங்க நடத்துகிற மாதிரியெல்லாம் அது கார்ப்பரேட் அரசியல் இல்லை இல்லை seeman கிட்ட. அப்படி இருக்கும்போது அவர் என்ன பண்ணுவார், அவருக்கு உண்டான பாணியில் அவர் அங்கங்கே மக்கள் பிரச்சனைகளை முன் வச்சு ஃபஸ்ட்டு மாடுகள் மாநாடு நடத்தினார், மரங்கள் மாநாடு நடத்தினார், கல்லிறக்கும் போராட்டம் செஞ்சார். தொடர்ந்து ஒவ்வொரு பிரச்சனையை வந்து எடுத்து செயல்பட்டுட்டு தான் வராரு. அதை பெரிய வகையில் ட்ரோல் பண்ணப்பட்டாலும், எதிர்கட்சிகளால் ட்ரோல் பண்ணப்பட்டாலும் அதுக்கு மறுபடியும் அவர் கவுண்டர் கொடுக்குறாரு. அவர் பேசக்கூடிய லாஜிக்கான அந்த பேச்சுக்கள் எல்லாமே வந்து இந்த மண் மண்ணுக்கான அரசியல் அப்படின்றத தெளிவாக இளைஞர்களுக்கு புரிய வைக்கிறாரு. அப்போது அனைத்துக்கு சாதியினருக்குமான போராட்டங்களை முன்னெடுப்பது தான் ஒரு அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாடு. இத்தனை நாளாக ஏமாற்றிட்டு இருக்காங்க, சாதிகள் இல்லை சாதிகள் இல்லை தமிழ்நாட்டில்னு. ஆனால் தேர்தல் நேரத்தில் வந்து சாதியை பார்த்து தான் வேட்பாளர் நிறுத்தக்கூடிய அரசியல் கட்சிகள் தான் நிறைய தமிழ்நாட்டில் இருக்காங்க. விக்கிரவாண்டியில் கூட வந்து
பன்னீர்செல்வம்.
சமூக நீதி அரசியல் பேசக்கூடிய நபர்கள் திமுக கூட வன்னியர் தான் நிப்பாட்டு. இப்போ சீமானே வந்து நெகட்டிவான சில விஷயங்களை எடுத்தால் கூட அது ஒரு கருத்தியலாக கொண்டு போகிறாருல்ல. இப்போ நீங்கள் வந்து மாடுகள் மாநாடு நடத்துறது ஒரு நெகட்டிவான விஷயந்தான். பட் அந்த ஏன் அது அதனுடைய அவசியம் என்னன்றதை அந்த இளைஞர்கள் புரிகிற அளவுக்கு புரிய வைக்கிறார்கள். அதுதான் அரசியல். பொது அரசியல் தாங்க பண்ணுறாரு. பொது அரசியல் பண்ணும்போது
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார். சார், தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை வந்து மையமாக கொண்டு திமுக வந்து இப்பயே அவங்க பிரச்சாரங்களை வந்து ஓரணி திரவம்னு சொல்லிட்டு அவங்க பிரச்சாரங்களை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மறுபுறம் எடப்பாடி அவர்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் வந்து மேற்கொண்டிருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இப்போ புதிதாக வந்துள்ள தவெக வந்து வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்ற அவங்க ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க. இன்னொரு மாநில கட்சியாக இருக்கக்கூடிய naam tamizhar மட்டும் தொடர்ந்து பல போராட்டங்களை கையில் எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இந்த தருவாயில் வந்து கல்விடுதலை மாநாடை வந்து கையில் எடுத்திருக்காங்க. இந்த மூணு திராவிட கட்சிகளும் இந்த மாதிரி ஒரு கமர்ஷியலாக ஒரு விஷயத்த பண்ணும்போது இவர் மட்டும் போராட்டங்களை நோக்கி செல்றாரு. இந்த விதத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அது அவங்களுடைய அரசியல். அப்படி தான் பார்க்க முடியும். அரசியல் மக்கள் மத்தியில் விஷயங்களை கொண்டு போகிறாங்க. சரி, naam tamilar katchi வந்து மக்களோட மக்களை என்று மக்கள் பிரச்சனைகளை முன் வச்சு போராட்டம் பண்ணுது. அப்படி தான் நம்ம பார்க்குறோம்.
ஆனால் அது களத்தில் எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா?
எதிரொலிக்காமல் எப்படிங்க இருக்கும்? எதிரொலிக்க தான் செய்யும். ஏன்னா இன்றைக்கி மக்கள் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை விட சோசியல் மீடியாவை அதிகமாக பார்க்குறாங்கன்றது தெரியும். அப்படி இருக்கும்போது சோசியல் மீடியாவில் வந்து சீமானுடைய கருத்தியல் வந்து பய பயங்கரமாக வந்து பரவுது. அது வந்து மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆகும் இல்லையா? இவங்ககிட்ட வந்து எல்லாமே பொருளாதார கார்ப்பரேட் கம்பெனிகள், பொருளாதார பக்கபலம் இருக்குது. இப்போ ஒரு திமுகவாக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், இல்லை டிவிகேவாக இருக்கட்டும், இவங்க இந்த தேர்தலை முன் வச்சு நடத்தக்கூடிய இந்த சுற்றுப்பயணங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் பல கோடிகளை செலவு பண்ணி நடத்துகிறாங்க. seeman கிட்ட அப்படி கோடிகள் க இல்லை. இவங்க நடத்துகிற மாதிரியெல்லாம் அது கார்ப்பரேட் அரசியல் இல்லை இல்லை seeman கிட்ட. அப்படி இருக்கும்போது அவர் என்ன பண்ணுவார், அவருக்கு உண்டான பாணியில் அவர் அங்கங்கே மக்கள் பிரச்சனைகளை முன் வச்சு ஃபஸ்ட்டு மாடுகள் மாநாடு நடத்தினார், மரங்கள் மாநாடு நடத்தினார், கல்லிறக்கும் போராட்டம் செஞ்சார். தொடர்ந்து ஒவ்வொரு பிரச்சனையை வந்து எடுத்து செயல்பட்டுட்டு தான் வராரு. அது பெரிய வகையில் ட்ரோல் பண்ணப்பட்டாலும், எதிர்கட்சிகளால் ட்ரோல் பண்ணப்பட்டாலும் அதுக்கு மறுபடியும் அவர் கவுண்ட்ரு கொடுக்குறாரு. அவர் பேசக்கூடிய லாஜிக்கான அந்த பேச்சுக்கள் எல்லாமே வந்து இந்த மண் மண்ணுக்கான அரசியல் அப்படின்றத தெளிவாக இளைஞர்களுக்கு புரிய வைக்கிறாரு. இதோட வேறு என்ன வேணும்?
நிச்சயமா சார். கடந்த முறை வந்து அதான் இந்த பனையிறக்கும் போராட்டம் வந்து மேற்கொள்ளும் போது ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காக இதை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சாயத்தை வந்து பூசினதை பார்க்க முடியும்.
ஆமாம், மாடு மா மாடுகளை வச்சு போராட்டம் பண்ணும்போது குறிப்பிட்ட ஜாதின்னு தான் சொன்னாங்க. மாடு வந்து குறிப்பிட்ட ஜாதியினர் யாரும் இல்லை, எல்லாரும் வச்சு மேய்ச்சிட்டு தான் இருக்காங்க, இருக்கானா இல்லையா?
நிச்சயமா
அதேமாரி வந்து இந்த பணங்கள் விஷயமும் அது குறிப்பிட்ட சாதின்னு சொல்லி முத்திரை குத்தி அப்படியே ஒதுக்குறாங்க. அப்போ அனைத்து சாதியினரும் சார்ந்தது தானே தமிழகம்.
நிச்சயமா.
அப்போது அனைத்துக்கு சாதியினருக்குமான போராட்டங்களை முன்னெடுப்பது தான் ஒரு அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாடு. இத்தனை நாளாக ஏமாற்றிட்டு இருக்காங்க, சாதிகள் இல்லை சாதிகள் இல்லை தமிழ்நாட்டில்னு. ஆனால் தேர்தல் நேரத்தில் வந்து சாதியை பார்த்து தான் வேட்பாளர் நிறுத்தக்கூடிய அரசியல் கட்சிகள் தான் நிறைய தமிழ்நாட்டில் இருக்காங்க. விக்கிரவாண்டியில் கூட வந்து
பன்னீர்செல்வம்
சமூக நீதி அரசியல் பேசக்கூடிய நபர்கள் திமுக கூட வன்னியர் தான் நிப்பாட்டுது. ஏன் அங்கே நீங்கள் சமூக நீதி பேசுகிறவங்க தானே, அங்கே ஒரு தலித்து வேட்பாளர் நிப்பாட்ட வேண்டியதானே?
எப்படி சார் நிப்பாற்ற முடியும்?
ம் ம் அப்போது வந்து seeman மட்டும்தான் சாதியை முன் வைக்கிறான்றது எல்லா அரசியல் கட்சிகளும் அப்படி வச்சு தான் அரசியலே பண்ணுறாங்க, புரியுதுங்களா?
எப்படி நிப்பாற்ற முடியும்? வாக்குகளை அறுவடை பண்ண முடியாது.
அதனால் அவர் வந்து அந்த சமூக மக்கள் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை முன் வச்சு ஒரு போராட்டத்தை எடுத்துகிட்டு போகிறார். அப்படி தான் நம்ம பார்க்கணும். அப்போது வந்து முஸ்லீம்களுக்கு ஆதரவாக செயல்பட்டாருன்றதுக்கு அவர் முஸ்லீம் ஆகிட்டாரா? கிறிஸ்துவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட கிறிஸ்துவர் ஆகிட்டாரா? இப்போ தேவேந்திர குல வேளாளர்களுக்கு ஆதரவாக ஒரு மாநாடு நடத்த போகிறாரு இப்போ இல்லைங்களா? அது பட்டியல் ஆகஸ்ட்.
ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி பட்டியல் வெளியேற்றம்.
அப்போ தேவேந்திர குல வேளாளராக மாறிட்டாரா? இல்லையே.
ஆனால் இப்போ இந்த டைம் வந்து ஒரு வித்தியாசமான முறையாக இருக்கு சார். ஆயிரம் அனைத்து ஜாதிகளும் சேர்ந்த பனையேறிகள் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் கையில் எடுத்திருக்காரு. ஸோ இதில் வந்து அந்த குறிப்பிட்ட ஜாதி வட்டத்துக்குள்ளேயும் வந்து அடைக்க முடியும். இந்த மூவ் எப்படி பார்க்குறீங்க?
அதான் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலான்ற ஒரு இது திமுக எடுத்த மாதிரி இவர் எடுத்திருக்கலாம். அவருடைய அரசியல் நமக்கு அது தெரியல, சரியான புரிதல் இல்லை அதில் எடுத்திருக்கலாம்.
Okay okay sir. இதை தொடர்ந்து அந்த தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் அந்த விஷயத்தை வந்து அவர் அறிவிச்சதுலேருந்து தமிழ்நாடு முழுக்க வந்து இந்த தேவேந்திர குல வேளாளர் வந்து பல போஸ்டர்களை வந்து ஒட்டியிருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அது வந்து மிகுந்த வரவேற்பையும் அவங்க மத்தியில் வந்து ஏற்படுத்தியிருந்தது. இன்னொரு புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அந்த சமூகத்தின் மொத்த வாக்கு பெரும்பாலான வாக்குகள் வந்து பாஜகவுக்கு சென்றதா ஒரு பூத் மேப்பிங் ரிப்போர்ட்லாம் வந்து வெளிவந்தது. தற்போது அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து நான் சீமானை வந்து ஆதரிப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுக்கிறாங்க. ஸோ அவர் வந்து பொதுத்தளத்தில் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து மறுபுறம் வந்து அவருக்கு வாக்குகளும் கன்வெர்ட் ஆகுதுன்னு தெளிவாக தெரியுது. இந்த விதத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் பொது அரசியல் தாங்க பண்ணுறாரு. பொது அரசியல் பண்ணும்போது அவருக்குள்ள பிரச்சனைகள் எல்லாமே அவர் பேச தான் செய்வார். அது வந்து அந்தந்த சமூகத்துக்கு சில நேரங்களில் அது பலனாக இருக்கும், சில நேரங்களில் எதிராக அமையும். புரியுதுங்களா? அதுக்காக வந்து அவர் ஓட்டுக்காக தான் இப்படி பண்ணுறாருன்னு சொல்ல முடியாது.
நிச்சயமா
இப்போ வந்து மதுரைக்கு போய் நீண்ட காலமாக சிறையில் இருக்கக்கூடிய பக்ருதீன், பிலால் மாலிக், பன்னா இஸ்மாயில் அவங்களுடைய குடும்பத்தாரை சந்தித்து ஆறுதல் சொல்கிறார். ஆறுதல் சொல்லிட்டோன்னே ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் ஒன்று கூடி முஸ்லீம் வாக்குகளில் நாம் தமிழர் கட்சிக்கு போடுவாங்களா?
மாட்டாங்க.
இருந்தாலும் அதை தன்னுடைய அரசியலை அவர் பார்க்குறாரு. அரசியலாக அந்த மக்கள் ஒரு வேதனையில் விளிம்பில் இருக்காங்க. அப்போ அந்த மக்களையுடைய குடும்பத்தாரை சந்தித்து ஆறுதல் சொல்வது என்னுடைய கடமை, என்னுடைய அரசியல் கடமை அப்படின்னு சொல்லி போய் பார்க்குறாரு. இதை இஸ்லாமிய தலைவர்களே போய் சந்தித்து ஆறுதல் சொல்லல, பயந்துட்டு உட்காந்துருக்காங்க. அவங்க போய் சொன்னால் நம்மளையும் தீவிரவாதின்னு சொல்லிடுவாங்க, பயந்துட்டு உட்காந்துருக்கும்போது அதை மீறி இவர் போகிறாரு. நீண்ட காலமாக இந்த சமூகத்துக்காக தன்னை அர்ப்பணித்து இருபத்தெட்டு முப்பது ஆண்டுகள் சிறையிலே இருந்து சமீபத்தில் மரணம் அடைஞ்ச அல்லுமா தலைவர் பாசாபாயுடைய இறுதி உருவத்தில் கூட போய் கலந்துக்கிறாரு. எதுக்கு முஸ்லீம்கள்லாம் வாக்கு நமக்கு போடுவாங்கன்றதுக்காக இல்லை. அவர் ஒரு நீண்ட கால போராளி, அந்த சமூகத்தினுடைய ஒரு ஒரு வழிகாட்டியாக, ஒரு போராளியாக தன் வாழ்க்கையை சிறையில் கழித்த மிகப்பெரிய ஒரு அற்புதமான மனிதர். அந்த மனிதனுடைய இறுதி உருவத்தை நான் கலந்துக்கணும்னு சொல்லி வந்து கலந்துக்கிறார். ஏன் இஸ்லாமிய தலைவர்கள் கூட வந்து கலந்துக்கலையே, பயந்துக்கிட்டே.
சரி, பார்க்க முடிஞ்சது.
அப்போ அதுக்காக வந்து இஸ்லாமிய வாக்குகள்லாம் அவருக்கு போயிடுச்சுன்னு நம்ம நினைக்க முடியாது. அது பொது அரசியலில் இன்னைக்கு சீமான் வந்து எல்லா விஷயத்தையுமே வந்து செயல்படுறாரு. அதுதான் என்னுடைய பார்வை.
ஆனால் இந்த விடயத்தில் சார், இப்போ இஸ்லாமியர் விஷயமா இருக்கட்டும், தேவேந்திர குல வேளாளர்கள் விஷயமா இருக்கட்டும், பல நாட்களாக அவங்க செய்யக்கூடிய போராட்டங்களை வந்து பொது வெளியில நாம் தமிழர் தான் பேசிட்டு வராங்க.
பட் அவங்க திமுக அதிமுக அந்த விஷயங்களை வந்து பேசக்கூட அஞ்சுற ஒரு விஷயத்தை இவர் பேசுறான்றப்போ ஏன் வாக்களிக்க யோசிக்கிறாங்க?
இல்லை, அது மாறும். என் சமூக மக்கள் எப்பவுமே வந்து உடனே நம்ப மாட்டாங்க. நம்பிட்டாங்கன்னா சாதாரணமாக விட மாட்டாங்க
நிச்சயமா. ஆனால் அது
இஸ்லாமிய மக்கள். அந்த நம்பிக்கையை ஏற்படுத்தும் போது திமுக, திமுகவை சார்ந்த சில இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணால் அதுதான் பாஜக பி டீம், பாஜக பி டீம், என்டிஏ கூட்டணியில் சேர்ந்துருவார். அவர் பாருங்கள் பாஜக அண்ணாமலையை வந்து தம்பின்றாரு, அண்ணாமலை ஒரு அண்ணன்னு சொல்லிட்டாரு. இந்த மாதிரி சர்ச்சை கருத்துக்கள் தொடர்ந்து இவங்க வெளியிட காரணம் என்ன சொன்னால் அந்த ஓட்டுகள் அப்படி மாறிடக்கூடாது. மாறிச்சுன்னா திமுக காலி தமிழ்நாட்டில்.
ஆனால் அண்ணாமலை அது கேட்டோம்.
இஸ்லாமியர்களுடைய வாக்கு திமுகவை தவிர்த்துட்டு வேற கட்சிக்கு போச்சுன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் திமுகன்ற ஒரு கட்சியே காணோம்.
ஆனால் சார் அண்ணாமலை அந்த மூவும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல சார். அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சதுலேருந்து அவர் கொஞ்சம் naam tamizhar ஆதரவாக சில விஷயங்கள் வந்து பேச முடியுது, பேசுறதை வந்து பார்க்க முடியுது.
ஏ அண்ணாமலையெல்லாம் மென்டலுங்க, அவன் பேச்செல்லாம் பேசவே பேசாதீங்க.
என்ன சார் ஒரு பதினெட்டு சதவீதம் எடுத்து காட்டியிருக்காரு என்டிஏ கூட்டணி அமைச்சு, அவரை போய் மென்டல் கிண்டல்ன்றீங்களே சார்?
என்ன பதினெட்டு பன்ன மண்ணாங்கட்டி மனநோயாளி. சும்மா ஒரு பத்தொம்பது பேரை கூட வச்சுட்டு இசட் பிரிவு வாங்கிக்கிட்டு தேவையில்லாத பேச்சுக்கள். இருபத்தி பதினெட்டு ஃபைலு திமுக ஃபெயிலுன்னு சொல்லிட்டு இது வெளியிட்டார். ஏதாவது ஒன்று நிரூபித்தாரா? இப்போ ஒரு சமீபத்தில் கூட அண்ணா பல்கலைக்கழக மாணவி இதில் வந்து என்கிட்ட சிடிஆர் இருக்குது, யார் அந்த சாருன்றது வெளியிட வேண்டியதானே? ஏன் பிடிக்கிட்டு உட்காந்துருக்கியா நீ? நீதிமன்றம் தீர்ப்பு சொன்ன பிறகு நீ உனக்கு என்ன வேலை? நீ ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் தானே.
நிச்சயமா
அப்போ எவ்வளோ பொய்யனா இருக்கான் அந்த ஆள் பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு அவரை கூட சீமானை ஒப்பிட்டு பேசி எது தேசிய கட்சியின் மாநில தலைவராக இருந்தாங்க அவ்வளோதான்,
அப்படின்ற அவ்வளோதான் முடிச்சிக்கலான்றீங்க.
அவ்வளோதான் முடிச்சுக்கணும். அதை விட்டுட்டு அவருடைய கருத்தெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை. அவர் எதிர் அணியில் இருந்ததை கூட சொல்கிறாங்க. இப்போ ஏன் பாஜகவில் வந்து எஸ் ராஜா கூட இருக்காப்புல, பல விஷயங்கள் பேசுகிறாப்புல, சர்ச்சைக்குரிய இஸ்லாமியர்களுக்கு எதிராக பயங்கரமாக பேசுகிறாப்புல. அவங்களாம் ஒரு நீண்ட காலமாக இருக்காங்க அந்த கட்சியில். இது திடீர்னு வந்துட்டு தேவையில்லாத பேச்சுக்கள், இந்த வாட்ச் எங்கே வாங்கின தெரியுமா, அஞ்சரை லட்சம் ஆறு லட்சம் உனக்கு தேவையா நீ கட்டி, அப்புறம் நாளைக்கு ஜட்டி என்ன விலைன்னு சொல்லி சொல்லுவியா நீ?
நிச்சயமா.
ஆ இதெல்லாம் என்ன அற்பத்தனமான அரசியல் இல்லையா, கீழ்த்தரமான அரசியல் இல்லையா? இதெல்லாம் உனக்கு யார் ரோட்டில் நின்று சட்டையை அவுத்துட்டு சாட்டையால் அடிச்சுக்கிது அரசியலாம் என்ன அரசியல் இது?
இல்லை, அந்த மாதிரி நெகட்டிவ் ஷேட்ஸ் இருக்கிற ஒரு ஆள் வந்து இப்போ naam tamizhar போன்ற கட்சியை வந்து பொதுவெளியில் ஆதரவு தரேன்ற மாதிரி பேசினா
இல்லை, அது நான் என்ன சொல்கிறேன், கருத்தில் இப்போ சீமானே வந்து நெகட்டிவான சில விஷயங்களை எடுத்தால் கூட அது ஒரு கருத்தியலாக கொண்டு போகிறாருல்ல. இப்போ நீங்கள் வந்து மாடுகள் மாநாடு நடத்துறது ஒரு நெகட்டிவான விஷயந்தான். பட் அந்த ஏன் அது அதனுடைய அவசியம் என்னன்றதை அந்த இளைஞர்கள் புரிகிற அளவுக்கு புரிய வைக்கிறார்கள். அதுதான் அரசியல்ன்றார்.
அந்த அரசியல் அவர்
மர மரங்கள் மாநாடுன்னு நடத்திட்டு அந்த மரங்களை பற்றி என்ன தேவைன்றதை புரிதலை புரிய வைக்கிறார். அதுதான் அரசியல்ன்றார். அந்த அரசியல் இவர் அண்ணாமலை கிட்டே இருக்கா?
இல்லை.
இப்போ நீங்கள் கூட ஒன்றும் இல்லை, ஓய்வு பாதுகாப்பு கொடுத்துட்டு ஒரு நூறு பேர் கூட இருக்கட்டும். எங்கன்னா போனீங்கன்னா வந்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் நின்று வேடிக்கை பார்க்க தான் செய்வான். அதனால நீங்கள் பெரும் தலைவர் ஆகிட்டீங்கன்னு நினைப்பான்.
நீ பாஜகவில் இல்லைன்னா உன்னை நாய் கூட சீண்டாது.
இப்போ பாஜக இல்லை இல்லை அவரு இப்போதான் பாஜக இல்லை இல்லை கட்சியில் இருக்காரு.
ஆ இல்லை, கட்சியில் இருக்கார் இல்லை, கட்சியில் இருக்கார், தேசிய ஏதோ செயற்குழு உறுப்பினராக இருக்கார்.
நிச்சயமா.
ஒரு வார் ரூம் ஒன்று வச்சுக்கிட்டு நூறு பசங்களை வச்சுக்கிட்டு உன்னையும் பற்றி பில்டப் போட்டுக்கிட்டு நீ பேசுகிறதே ட்ரோல் பண்ணிக்கிட்டு எல்லாம் ஏட்டுச்சுரக்காய் கூட்டுக்காக.
ஓகே சார், மறுபுறம் வந்து இப்போ திமுக வந்து கூட்டணியாக நாங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லி தராங்க. எடப்பாடி அவர்கள் வந்து தங்கள் கூட்டணி வந்து வலுவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை கூப்பிடுறாரு. மறுபுறம் பார்த்தீங்கன்னா தவெகவும் நாம் தமிழும் எங்கள் கூட இணைய வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து திருப்பி திருப்பி ரெண்டு முறை பேசியிருக்காரு. ரெண்டு முறை இரு கட்சிகளை வந்து நிராகரிச்சிருக்கு. திருப்பி திருப்பி அவர் வந்து கூப்பிடுறதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, திமுகவை எதிர்க்கக்கூடிய அனைவரும் ஒன்று சேருவாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆனால் ஓப்பனாக பேசியிருக்காரு, நாம் தமிழும் தவெகவும் கூட்டணிக்கு வரணும்.
அதான் நாம் தமிழரும் தவெகவும் திமுகவை எதிர்க்கிறீங்க இல்லையா? நீங்கள் உண்மையிலே திமுக எதிர்க்கிறா இருந்தால் என் கூட வந்து சேருங்கன்றாரு. லாஜிக் அரசியல் தானுங்க அது.
இல்லை, இவர் இப்போ இந்த மாதிரி திருப்பி திருப்பி கூப்பிட்றாருன்னு வைங்களேன் சார், களத்தில் வந்து அது எப்படி எதிரொலிக்கின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இப்போ திமுக இப்போ இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்களா? என்டிஏ கூட்டணியால் வந்து திமுக வீழ்த்த முடியாதுன்றதுனால தான் நாம் தமிழரும் தவெகவையும் கூப்பிடுறாங்களா என்டிஏ கூட்டணி அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுல.
இல்லை இல்லை, அப்படி அவங்க சொல்லவே இல்லை. அவர் சொல்கிறது ஒரே விஷயம் தெளிவாக, திமுகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் ஓரணியில் திரளுங்க, அப்போ தான் நம்ம வந்து திமுக வீட்டுக்கு அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அது பேசுறதுனால வந்து அது மக்கள் மத்தியில் ஒரு விதமான ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தும் அவங்க கட்சிக்கு. அது புரியுதுங்களா? பாருங்கள், நம்ம தலைவர் எந்த அளவுக்கு வந்து பேசுகிறாரு பாருங்க, அது பேசுகிறாங்க. பட் அவங்களுக்கு உள்ள உள் அரசியல் ஒன்று இருக்கும், மேடையில் ஒன்று பேசுவாங்க, உள் அரசியல் ஒன்று காய் நகர்த்துறது இருக்கும். அவங்க வந்து உண்மையிலேயே கூப்பிட்றது இருந்தால் இப்படி மேடையில் வந்து பொது அரசியலை பேச மாட்டாங்க. அதுக்கு உண்டான ஆளுங்களை நியமனம் பண்ணி பேசி பார்ப்பாங்க, செட் ஆகலைன்னு விட்டுருவாங்க. அப்படி தான் பண்ணுவாங்க அரசியல்.
நிச்சயமா.
இவர் வெளிப்படையாக பேசுகிறாருன்னா அது அவங்க மக்களுக்கு உண்டான ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்துறதுக்காக பேசுகிறாரு. நான் தான் முதல்வர், நான் தான் முதல்வர்னு சொல்லிக்கிறாங்க இல்லையா, அந்த சித்தாந்தத்தை உடைக்கிறதுக்காக இப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி இருக்கலாம். அவர் என்ன தான் பேசலாம்னு நாம் தமிழர் கட்சி போக போகிறது இல்லை, அது வேறு விஷயம்.
ஓகே,
சீமான் சொல்லக்கூட வேண்டியதில்லை. சீமான் கட்சியில் உள்ள ரெண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர் கூட வேண்டாம், தொண்டன் கூட வேண்டாம், நானே சொல்லுவேன் போக மாட்டார்.
தவெக தவெக போகுன்றீங்களா அப்போ?
தவெக சொல்ல முடியாது, சீமான் வந்து போக மாட்டார், நாம் தமிழர் கட்சி போவாங்க.
நிச்சயம்.
இந்த முறை வந்து சீமானுக்கு வந்து நிறைய ஆதரவு இருக்குது, என்னுடைய பார்வையில் நல்லா தெரியுது. மக்கள், அதாவது திமுகவை தவிர மற்ற எல்லாருமே சீமானை ஆதரிக்க தான் செய்கிறாங்க.
எந்த தள ஆதரவு சொல்றீங்க?
குடும்பங்களில் கூட ஆதரிக்கிறாங்க.
புதுதள வாக்குகள் சொல்றீங்களா?
ஆமாம், மக்களே சீமான் வந்து பேசுகிறாப்புல பேசுகிறாப்புல எல்லாமே இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பார்க்குறாங்க. அது வயசான கிழவிலேருந்து வயது பெண் வரலையும் சோசியல் மீடியாவில் பார்க்குறாங்க. ஆமாம், இவர் சொல்கிறது கரெக்டு தானே அப்படின்ற ஒரு அரசியலில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு புரிதலை உருவாக்கி வச்சிருக்காப்புல. அது அது ஓட்டுகளாக மாறிச்சுன்னா அப்போ விஜயோ இல்லை திமுகவோ அதிமுகவோ முன்னாடி நிற்காது.
அது மாறாதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? மாறிச்சுன்னு
ஆனால் இதுக்கே கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகள் ஆகிருக்குல்ல சார், எட்டு சதவீதம் வர்றதுக்கு அரசு.
ஆகட்டுங்க. இவ்வளோ போட்டி இருந்த மத்தியிலையும் வந்து இதுவரையிலையும் வந்து தமிழ் தேசிய சித்தாந்த கொள்கையிலே அரங்கத்தில் வச்சு நடத்திட்டு இருந்தது நீ பொது வழியில் பேசு பொருளாக்கி இருக்கு இல்லைங்களா?
நிச்சயமா.
அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் நான் ஆட்சி அமைப்பேன்னு சொல்கிறாரு இல்லையா? அப்போ இது கொஞ்சம் லேட் ஆகும். லேட் ஆனாலும் ஸ்ட்ராங்காக நிற்கும்.
நிச்சயமா சார். ஆனால் இப்போது சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னா விஜயை மையப்படுத்தி பல டிபேட் ஷோக்கள் வந்து நடக்கிறத வந்து பார்க்க முடியுது. மீடியா ஃபோக்கஸ் மொத்தமாக அவர் பக்கம் வந்து திருப்பி காட்டுறாங்க. மறுபக்கம் வந்து ஒரு மாநில கட்சி அந்தஸ்து பெற்றும் சீமானுக்குரிய அங்கீகாரம் வந்து அந்த தொலைக்காட்சிகளில் வந்து தராமையே இருக்காங்க. இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது கார்பரேட்டு தான். அது விஜய்க்கு ஆதரிச்சாவோ திமுக ஆதரிச்சாவோ அதிமுக ஆதரிச்சாவோ கார்பரேட்டு எல்லாமே நீ கார்பரேட் அரசியலாக மாறி போயிடுச்சு. அதுக்கு நடுப்புற மக்கள் அரசியலாக சீமான் தான் பண்ணுறாரு என்னுடைய பார்வை. இப்போ குறைஞ்சி பாருங்க, இந்த தேர்தலில் திமுக ஒரு ஐயாயிரம் கோடி செலவு பண்ணுமா இல்லையா?
நிச்சயம் பண்ணுவாங்க.
அதிமுக அதுக்கு ஈக்குவலாக பண்ணும். விஜய் கூட பண்ணாமல் இருக்க மாட்டார். சீமான் என்ன பண்ணுவார்? அவங்க தொகுதியை நிற்கிறது ஒரு ரெண்டு பத்து லட்சம், ஐம்பது லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சம் அந்தந்த வேட்பாளர் சக்திக்கு தகுந்த மாதிரி கடனோ காய்ச்சோ வாங்கி அவங்க அந்த பிரச்சாரத்துக்கு மட்டும் செலவு பண்ணுவாங்க. இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா.
பிரச்சாரத்துக்கு அவ்வளோ ஆகிடும். ஒரு தொகுதி முழுக்க துண்டு அவங்க போடுற துண்டு பிரசுரங்களை வீடு வீடாக போய் விநியோகம் பண்ணுறதுக்கு குறைஞ்சி ஐம்பது லட்ச ரூபாய் ஆகிடும் இன்றைக்கி இருக்கிற சூழல். இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா.
அப்போது அந்த தொகை அவங்களால பெரட்டி அவங்க அந்த தேர்தலை சந்திக்கிறது பெரிய உதரக்கும்பாக இருக்கும்போது அப்போ இன்றைக்கி திமுக இறங்கிடுச்சு. அங்கங்கே வட்டம், தொகுதி, வார்டு, இப்போ பூத் வாரியாக வந்து நிர்வாகிகளை கூப்பிட்டு அவங்களுக்கு கிஃப்ட்டு பொருளை கொடுக்குறது, பணம் கொடுக்குறது, அவங்க எல்லாமே எல்லாமே இறங்கிட்டாங்க.
இப்போ கூட ஃபோனில் கொடுத்துருக்காங்க.
திமுகலாம் வந்து கேட்டால் நாங்கள் வந்து நல்லாட்சி ப புரிஞ்சிருக்கோம், அந்த நல்லாட்சிக்காக மக்கள் சான்று மறுபடியும் எங்களை தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஏன் இவ்வளோ கோடிகளை செலவு கொட்டி செலவு பண்ணணும்?
பயந்தான் தோத்துருவோமோன்னு.
ஆ பின் இப்போ இறங்கிட்டாங்க. அது செலவு பண்ணி ஃபுல்லாக காசு இப்போவே இறக்க இறங்கிட்டாங்க. எங்கேருந்தா அவங்களுக்கு தான் கொள்ளடிச்சு வச்சுருக்கானுங்க.
நிச்சயமா சார். இதை தொடர்ந்து ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம் வந்து இப்போ திமுகவில் வந்து எழ தொடங்கியிருக்கு. ஓ முதல்வர் வந்து மருத்துவரிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகுறாரு. எப்போவுமே டிரைவர் தான் அதை ஓட்டிட்டு வருவாங்க அவரோட அந்த காரை. பட் அதுக்கு மாறுதலாக வந்து சபரீசன் வந்து அந்த காரை ஓட்டிட்டு வந்த ஒரு விடயம் வந்து கொஞ்சம் சந்தேகத்தை கிளப்பக்கூடிய ஒரு விடயமா இருக்குது. எப்படி பார்க்குறீங்க இந்த விடயம்?
ஏங்க அது என்னங்க சந்தேகம்? ஹாஸ்பிட்டல்லேருந்து இல்லை இல்லை ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வரும்போது இப்போது எனக்கு உடம்பு முடியல, என் புள்ள நான் ஓட்டு வரேன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க?
ஊர்ஜிதமானதுன்றீங்களா? ஓட்டுவாங்க.
அதானே.
பட் அந்த காருக்கான ஒரு சில க்ரைட்டீரியாஸ் இருக்குல்ல சார், அவங்க தான் ஒரு ட்ரைன்டு டிரைவர்ஸ் தான் ஓட்டணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. அதுதான் இப்போ சபரீசன் ஓட்டணும்.
இல்லை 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 சபரீசன் ஓட்டு வந்து யாருடைய காரு? அரசு வாகனத்தை ஓட்டினார்னா தப்பு தான் அது.
ஆமாம்,
ஏன்னா அரசு வாகனம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அரசு ஊழியர் தான் ஓட்டணும். புரியுதுங்களா? அரசு ஊழியர் ஓட்டாமல் தனிநபர் ஓட்டுறதுக்கு அனுமதி இல்லை.
நிச்சயமா.
பட் அவர் எந்த காரில் வந்தாருன்ற நான் பார்க்கல. நான்
Okay okay sir.
ஆனால் அது ஓட்டுனது பெரிய விஷயம் இல்லைன்றாரு. சர்வசாதாரணமாக நடக்கிறது அது. டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டு வரும்போது சரி நான் அப்போ பேசிக்கிட்டே நான் போகிறேன், நீ வா அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நடக்கிறது. நம்ம அதெல்லாம் எதுக்கு பெரிய விவாத பொருளாக்கணும் நம்ம?
ஆனால் ஆல்ரெடி விவாத பொருளாக ஆயிடுச்சு சார். சபரீசன் வந்து முன்னிறுத்துறாரு.
அது ஆக்குறாங்க. இல்லை நான் சொல்கிறேன், இப்போ பேசிக்கிட்டே போகலாம் அப்படின்றதுக்காக என்ன பண்ணியிருக்கலாம், ஓட்டிகிட்டு வந்திருக்கலாம். வேறு யாருன்னா இருந்து ஓட்டினா நம்ம உட்காந்து பேசணும், டிரைவர் கேட்பார். ஆனால் நம்ம ரெண்டு பேரும் பர்சனலாக பேசுவோம். ஆயிரம் விஷயம் இருக்கு இல்லையா, அடித்து வச்சு கொள்ளையே காசை வந்து எங்கே வைக்கணும், வர தேர்தலில் எப்படி யார் யாருக்கு கொடுத்து எப்படி எப்படி செலவு பண்ணணும் அப்படின்லாம் விஷயம் இருக்குது இல்லையா.
ம்
இப்போ இது போல் கார் பயணத்தில் தான் அவங்க பேசிக்க முடியும். அதனால் பேசி வந்திருப்பாங்க. அது ஏன் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு
சரிங்க சார். இதை தொடர்ந்து சனாதனத்தை எதிர்ப்போம், சனாதன சக்தி கூட வந்து எப்பவுமே பேச்சுவார்த்தை இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய திருமாவளவன் அவர்கள் வந்து மோடி வருகையின் போது மேடையில் அவர் கூட மேடையை பகிர்ந்தது வந்து ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அவரோட இந்த முடிவை எப்படி பார்க்குறீங்க? வெறும் எம்பி அதனால் நான் நின்னேன் அப்படின்ற மாதிரி விசிகா வந்து சொல்கிறாங்க. பட் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த விடயத்தை?
நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் அரசு முறை விரு அரசு முறை நிகழ்ச்சியாக இருந்தாலும் இது தவிர்க்க முடியாதுன்னாலும் இதே மாரி தானே மற்றவனும் செய்கிறான். மற்றவன் செய்யும்போது தானே குத்துது குடையுதுன்னு நீங்கள் அதிகமாக பேசுகிறீங்க. இந்த மாதிரி விழாக்கள்லாம் நாங்கள் தவிர்க்க முடியாது நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ நான் ஏற்றுக்கிறேன். இதே மாதிரி தானே மற்ற அரசியல் கட்சிகளும் வந்து அப்படி பண்ணுறான். பண்ணும்போது பாஜக பாசிசம் கூட சேர்ந்துட்டாங்க, மண்டிட்டாங்க, போயிட்டீங்க. திமுகவை கோபேக் மோடின்னு போட்டவங்க இப்போ கம்பேக் மோடின்னு போடுறாங்க.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி டிஆர்பி ராஜா பேசலையா சார் கோபேக் மோடின்னு சொல்லிட்டு?
ம் பேசினாரா இல்லையா? இப்போ உடனே கம்பேக் மோடின்னு அரசு முறை பயணத்துக்கு. இதுக்கு முன்னாடி என்ன அவர் கஞ்சா விற்கிறதுக்காக வர்றாரு தமிழ்நாட்டுக்கு? அவர் வரும்போதெல்லாம் பிரதமர் இருக்கும்போது அரசு முறை பயணமாக தான் வருவார்.
நிச்சயமா
இதுதான் திமுகவுடைய அரசியல் தான். திமுகவாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தை, இவங்க இந்த கூட்டணி. இப்போ நீங்கள் வந்து திருமாவளவன் போனது நம்ம சர்ச்சை ஆக்கணும்னு ஆக்கலாம். எப்படி நீங்கள் போனீங்க, பிரதமருக்கு முன்னாடி எப்படி நின்னீங்கன்னு சொல்லலாம். அப்போ நீங்கள் இது அரசு நிகழ்ச்சி, இது அரசு நிகழ்ச்சின்னும் போது நான் போய் தான் ஆகணும், அந்த என் தொகுதிக்கு உட்பட்ட ஒரு நிகழ்ச்சி நான் போய் தான் ஆகணும்னு சொல்லும்போது நான் ஏற்றுக்கிறேன் இல்லையா? இதே மாதிரி தான் மற்றவங்களுக்கு இருக்கும். மற்றவங்களுக்கு இருக்கும்போது பெரிய வாயை கிழிச்சு நீங்கள் பேசுகிற பேச்சை பார்த்தீங்கன்னா ஏதோ இவர் தான் சனாதன பாசிச பயங்கரவாதத்துக்கு எதிராக பேசுகிற மாதிரி மற்றவங்களாம் மண்டிட்டு ஓடுற மாதிரி தான் நீங்கள் பண்ணுறீங்க.
நிச்சயமா சார். அப்போ அவர் பகிர்ந்திருக்க கூடாதுன்றீங்களா, இல்லை மற்றவங்களை பகிர் இது மாதிரி விமர்சனம் பண்ணக்கூடாதுன்றீங்க?
இல்லை, நீங்கள் மற்றவங்க விஷயத்தில் ஏன் இப்படி பேசுகிறீங்கன்றது தான். இப்போ நீங்கள் போனது சரின்னு வாதிட்டீங்கன்னா பொதுவெளியில், அப்போ மற்றவங்களும் இதை தானே செய்கிறான், ஏன் நீங்கள் அப்போ அமைதியாக இருக்க வேண்டியது தானே?
குறிப்பாக சில விஷயம் இப்போ சீமான் அவர்களே பல விஷயங்கள் இங்கே பண்ணும்போது இது வந்து பாசிசத்தை ஆதரிக்கக்கூடியது அப்படின்ற மாதிரி விசிகாவினர் தான் முதல் ஆளாக வந்து பேசுகிறது.
இப்போ எல்லாம் பேசுகிறாங்க. அது
ஆனால் இதுக்கு ஒரு ஆளை காணோம், ஒரு குறிப்பிட்ட நபரை
இப்போ ராமேஸ்வரத்தில் கூட பார்த்தீங்கன்னா முஸ்லீம் லீக்கினுடைய எம்பி நவாஸ் கனி போய் உட்காந்துருந்தான் பிரதமருடைய நிகழ்ச்சியில், பார்த்தீங்களா?
போன வாட்டி வரும்போது.
போன வாட்டி வரும்போது.
இது வந்து நீங்கள் என்ன சொல்றீங்க, அரசு நிகழ்ச்சி நாங்கள்லாம் தவிர்க்க முடியாதுன்னு தான் சொல்லுவீங்க. நானும் அதை வந்து இல்லை நீங்கள் போயிருக்கக்கூடாது, தவிர்த்திருக்கணும் அப்படின்னு சொல்லி வாதிட தயாராக இல்லை. இதேமாரி மற்றவங்க பண்ணும்போது மட்டும் ஏன் பொங்கி எழுறீங்க? இதுதான் என்னுடைய கேள்வி.
அப்பதானே சார் அரசியல் பண்ண முடியும்.
ஆ?
அப்பதானே அரசியல் பண்ண முடியும்.
ஏன் இப்படி கீழ்த்தரமாக அரசியல் பண்ணுறது? வேறு எதனா பொழப்பு நடத்துங்க.
என்ன இப்படி ஓப்பனாக சொல்றீங்க? ஒரு
இல்லை, ஓப்பனாக நானும் சொல்கிறேன், வே இப்படி கீழ்த்தரமான அரசியல் நடத்துறது போய் கீழ் வேறு எதனா பொழப்பு பாருங்கள்.
இல்லை, திமுக வந்து இப்போ விசிகா காங்கிரஸை கூட வச்சுக்கிறதுக்கு காரணமே வந்து பாஜக எதிர்ப்பு வாக்குகளை வந்து பிரிக்கணுன்ற ஒரு நோக்கத்தாக தான் அவங்கள வச்சிருக்காங்க.
இல்லை, நீங்கள் பாஜகவுடைய எதிர்ப்பு அதான் நான் சொன்னேன். நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போய் பிரதமர் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவை வல்லரசு ஆக்குவார், டென் மில்லியன் ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி அடைய செய்வார், அவர் தொலைநோக்கு பார்வையோடு செயல். இதே முதல்வர் தான் அங்கே போய் பேசிட்டு வந்தார். அதே முதல்வர் தமிழ்நாட்டுக்கு வந்து மோடியா கேடியா நாங்கள் பார்த்துக்குவோம் சொன்னாங்களா இல்லையா? அப்போ ஏன் இந்த டைலாக் இது யாரை ஏமாத்தன்ற? நீங்கள் இப்படி பேசணும்னா நீங்கள் அங்கே போய் பேசியிருக்கணும்.
ஆனால் பொது வெளியில மக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க.
மக்கள் ஆ
இதெல்லாம் பொது வெளியில மக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க, அவங்கள ஒன்றும் புரியாம இருக்காது.
அதை தான் நான் சொல்கிறேன். பொது பார்த்துட்டு இருக்காங்க மக்கள். அப்படி இருக்கும்போது சோசியல் மீடியாவில் எல்லாமே வருது. திரும்ப திரும்ப நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீங்க? இதுதான் கேள்வி.
நிச்சயமா சார். பல்வேறு கேள்வி தெரியும் சார். நன்றி.